வணக்கம் நண்பர்களே. இப்போ அண்ணாமலை விலசி தள்ள ஆரம்பிச்சிட்டார் திமுகவை. என்ன எல்லா விதத்தையும் அட்டர் ஃபெயிலியர் மாடல். என்ன இப்போ வந்து இந்த கனிமொழி வந்து இளம் விதவைகள்லாம் சொல்லி சொன்னால் அப்படி, அப்போது இப்போ எத்தனை பேர் சாகுறாங்க. இப்போ ஒன்றுமில்லை, இந்த மாணவிக்கு இவ்வளோ அக்கிரமம் நடந்திருக்கு. எங்கே சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் கனிமொழியை, எங்கே போகிறா அப்படின்னே தெரியல. ஆ? இந்த இந்த கனிமொழி என்ன எல்லாம் பெரிய யோக்கிய சீக்கமணியில் தான். ஆளுங்கட்சிக்கு அதை இதையும் சொல்லிட்டு வந்துட்டு ஒன்றும் செய்யலை, கடன் தான் மிச்சம். இப்போ கனிமொழி எழுத்து கேட்க சொல்லுங்கள், ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அடுத்தாப்புல எம்பி தருவாரா? ஆ, துரத்திடுவார். இப்போவே பாருங்கள், யார் சீனியர் தராமல் கும்பிடு போடுற துரைமுருகன் பத்திரிகையாளர் பார்த்து எல்லா அடிமைகள் தான். உதயநிதி கொண்டு வந்து தகுதியெல்லாம் கொண்டு வந்து துணை முதல்வராக கொடுத்தது தான். இப்போ இந்த லட்சணம் உதயநிதிக்கு உட்கார வச்சு எப்படி இருக்கும்? சிந்திக்கணும். திராவிட மாடல் ஒளியத்தான் இப்போ கையில் எடுத்திருக்காரு.